அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பொதுவாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேக்சிமம் நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவாக இருந்திருக்கும். பல காரியங்களில் குழப்பங்கள் இருந்திருக்கும், காரியங்கள் போஸ்ட்பாண்ட் ஆகியிருந்திருக்கும். இங்கேருந்து வெளிநாடு போகணுன்னா தடையாக இருந்திருக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இங்கே இந்தியா வரணும்னா தடையாக இருக்கும். இல்லை இந்தியா வந்துடலாமா, வேலையை விட்டுடலாமா, வேலை மாற்றலாமா, இது மாதிரி வேலை சம்மந்தமாக இருக்கும். திருமண சம்மந்தமாக வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுறோம் நடக்க மாட்டேங்குது, திருமண சம்மந்தமான முயற்சிகள் தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு இடங்கள் விற்கலாம் வாங்கலாம்னா அது இது மாதிரி வந்து தடைகள் நிறையா இருக்கக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்தது. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேறு மாதிரி நம்ம பார்ப்போமே, வேறு மாதிரி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நியூமராலஜி எப்படி பார்த்தீங்கன்னா நாலு நாலு எட்டு, எட்டுன்றது சனி பகவானுக்குள்ளது. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் வம்பு வழக்குகள் தடைகள் பிரச்சனைகள் அப்படின்றது இந்த வருஷம் இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் தமிழ் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது குரோதி வருஷம். குரோதம் அப்படின்னாலே எதிர்ப்பு அப்படின்னு வருது. எதிர்ப்பு, பழிவாங்கிற உணர்ச்சி, இதெல்லாம் வந்து நமக்கு குரோதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த குரோதி வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இப்போ சித்திரை மாதம் ஏப்ரலோட தமிழ் வருஷம் முடியாது. அதே மாதிரி ஆங்கில வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருந்தது. ஸோ அது இந்த டிசம்பரோட முடியாது. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டுக்குமே நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் தான் வருது. அதனால் வந்து இந்த வருஷம் மேக்சிமம் ப பல பேருக்கு வந்து காரிய தடைகள் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதனாலையும் வந்து ஏன்னா அந்த கிரகத்தினுடைய சூழ்நிலைகள்லாம் மாறுது, எல்லாமே சேர்ந்து மாறும்போது ராகுகேதுக்குள்ள பலன்கள், குருவுக்குள்ள பலன்கள், சனிபகவானுக்குள்ள பலன்கள் எல்லாமே மாற போகிறது. ஸோ மாற்றம் நமக்கு கிடைக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகிறது. இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு நம்ம தொடங்குறது. அதனால் இந்த வருஷ மாற்றங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த வருஷ மாற்றங்கள் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது ரெண்டு நாலு அஞ்சு நாலு ஒம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வந்து டோட்டல் வந்து ஒம்பது வருது. ஸோ இது வந்து நல்ல விஷயமா இருக்கும். இந்த வருஷம் வந்து பல விஷயங்களை ஏற்றம் தரும். நம்ம தனுசு ராசி அப்படின்றது இந்த கால புருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது வீடாக இருக்குது. இருக்கிறதுலே வந்து ஒரு சிறப்பான ஒரு ராசியாகவும் அது இருக்குது. இந்த ராசியில் வந்து எந்த கிரகமும் உச்சமும் கிடையாது, நீச்சமும் கிடையாது. ஸோ பொதுவாக இந்த தனுசு ராசி அப்படின்றது எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்லது பண்ணக்கூடிய ஒரு ராசியாகவும் இருக்குது. அதே மாதிரி எதுவுமே வந்து இவங்க எய்ம் பண்ணாங்கன்னா கடைசி வரைக்கும் விடாமுயற்சியோடு இருந்து முடிக்கக்கூடியவங்களா இருக்காங்க இந்த தனுசு ராசின்றது. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் அப்படின்னு மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நல்லா இருந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகளில் தனுசு ராசி ஒன்று. தசாபதியும் நல்லா இருந்துன்னு வச்சுங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓரளவு நல்லாவே இருந்திருக்கும். எல்லா எதிர்ப்புகளையும் சமாளிச்சிருப்பாங்க. பொருளாதார ரீதியாகவும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இந்த ராசியாதிபதி ஆறுல இருந்து எல்லாத்தையும் எதிர்த்து எல்லாத்தையும் மேம்பட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்குறாரு. ஸோ அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருந்திருக்கும்.
இப்போ வந்து இந்த இப்போ வந்து மூணாவது வீட்டில் சனி வக்ரமாக இருந்ததுனால நடுவில் ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் வந்து தான் இருக்கும். உடல்நிலை தான் உங்களுக்கு பிரச்சனைகள், உடல்நிலை கோளாறுகள் இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இவங்களுக்கு வந்து தொடர்ந்து படுத்திக்கிட்டே வர்ற விஷயங்களாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எடுத்த உடனே ஆறாவது வீட்டில் இது வரைக்கும் வக்ரமாக இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஒரு வக்ர நிவர்த்தி அடைகிறதே நல்லது தான். எதிர்ப்பு எதிர்ப்புகளையும் சரி, நோய் சம்பந்தமான விஷயங்களையும் சரி, கடன் சம்பந்தமான விஷயங்களையும் சரி, கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராசியாதிபதி அங்கே ஆறாவது வீட்டில் இருந்தால், பொதுவாக குரு ஆறாவது வீட்டில் இருந்தால் கடனை வந்து குறி வச்சு அடைச்சிருவாங்க. ஸோ அது மாதிரி கடன் அடைக்கிறதுக்கு, அது மாதிரி வந்து உடல்நிலை கோளாறுகள் வந்து இன்னும் கொஞ்சம் மேம்பட்டு வர்றதுக்கு, அது மாதிரி எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து அந்த, ஏன்னா வக்ரம்னா பின்னோக்கி நகர்தல்னு பேர். அது பின்னால் போயிடுறதுனால அவங்களுடைய பலன் நமக்கு கிடைக்காம இருந்தது. அதாவது குருவினுடைய ஒளி நமக்கு கம்மியாக இருந்தது. அந்த வேவ்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது. அந்த குரு வந்து வக்ர நிவர்த்தி அடையிறதுனால திரும்ப வந்து அவருடைய பவர், அவர் திரும்ப கதிக்கு வர்றார், திரும்ப அவருடைய பாதைக்கு வந்துடுறார், வட்ட பாதைக்கு வந்துடுறார். அதனால் திரும்ப அகைன் அவர் வந்து எல்லாமே நல்லபடியாக செயல்படுத்த ஆரம்பிச்சிருவார். இது ஏன் சொல்றேன்னா, இவர் தான் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். இந்த குரு பகவான் தான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு விரயஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அதனால வந்து நல்ல விரயங்கள், நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் நிற்காத மாதிரி விரயங்கள் போயிட்டே இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கண் கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் சம்பாதிக்கலாம், சேமிக்க முடியும். புதுசாக ஒரு நல்ல விஷயங்கள், சுப காரியங்களுக்கு, அதாவது வீண் செலவாக இல்லாமல் சுப காரியங்களுக்காக நீங்கள் செலவிட முடியும். இதுக்கெல்லாம் வந்து இந்த குரு வக்ர நிவர்த்தி வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்து பார்த்தோம்னா சனி வந்து பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு மூணாவது வீட்டிலேருந்து நாலாவது வீட்டுக்கு போகிறார். பொதுவாக வந்து சனி பகவான் மூணு இடத்துல நல்ல விஷயங்கள் பண்ணுவார். மூணாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம். இந்த இடத்துல சனி பகவான் நல்ல விஷயங்களை நமக்கு செய்வார், நல்ல பலன்களை கொடுப்பார். அவர் நாலாவது வீட்டுக்கு போனால் கெடு பலன் கொடுப்பாரா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு ராசி அதிபதியோடைய வீடு தான் அதுவும். அதனால் அந்த வீட்டுக்கு அவர் போகிறதுனால இன்னும் உங்களுக்கு பாசிட்டிவ் தான். இருந்த போல வீடு சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் டிலே ஆகும். ஒரு சிலர் வீடு வாங்கணும்னு இருந்தாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையாகி அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகும். கொஞ்சம் உழைப்பை வந்து கூட போட வேண்டிய, முயற்சிகளை கூட போட வேண்டியதாக இருக்கும். அது மாதிரி வந்து உங்களோட தாய்க்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அதே மாதிரி வந்து தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் ரிப்பேர் வந்து சரியாகும். இல்லை வண்டி வாகனங்கள் மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வண்டி இந்த வண்டியை விற்றுட்டு வேறு வண்டி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து ஏன்னா வாகனத்துக்கு அதிபதியும் சனி பகவான், அவர் பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதுக்கு அடுத்து வந்து குரு பெயர்ச்சி. குரு வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
குரு பெயர்ச்சி ஏழாவது வீட்டுக்கு வர்றதுனால உங்களுக்கு நன்மை தான் இன்னும். ஏன்னா குரு பார்வை வருது, ஏழு ஏழாவது வீட்டுலேருந்து உங்கள் ராசியை அவர் பார்க்குறார். குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த திருமணத்துக்கு எதிர்பார்த்து திருமணம், இந்த தனுசு ராசி சேர்ந்தவங்களுக்கு திருமணம் நடக்கும். வியாபாரத்தில் வந்து புதுசாக பார்ட்னர் உருவாகி, பார்ட்னருக்கு எதிர்பார்த்து பார்ட்னர் உருவாகி நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கை துணையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை பெருகும். இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குரு வந்து ஏழாம் இடத்துல பார்க்கணும். ஒரு சில பேருக்கு வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். தனுசு ராசியை சேர்ந்தவங்க அட்லீஸ்ட் டூராகச்சும் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் தனுசு ராசி ஏழாம் இடத்துல இருக்கலாம். அந்த வீட்டுக்கு அதிபதி புதன்றதுனால அந்த புதன் தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதின்றதுனால தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அஞ்சாம் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும். இதே நேரத்தில் அதே அஞ்சாம் மாதம் ராகு கேதும் பயிற்சி ஆகுது. ராகு கேது உங்களுக்கு நாலாவது வீட்டிலேருந்து மூணாவது வீட்டுக்கு வரார் ராகு. கேது வந்து பத்தாவது வீட்டிலேருந்து ஒன்பதாவது வீட்டுக்கு போகிறார். ஸோ மூணு ஒம்போதில் ராகு கேது பொதுவாக நல் நல்பலன்களை கொடுக்கும். மூணு ஒம்போதில் ராகு கேது நல்ல பலன்கள் கொடுக்கும். நீங்கள் குலதெய்வ வழிபாடு, தீர்த்த யாத்திரை, பல கோயில்களுக்கு போகிறது, கும்பாபிஷேகம், அது மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறது, ஆன்மீக காரியங்களில் ரொம்ப நல்லா ஈடுபட முடியும். அதே மாதிரி மூணாவது வீட்டுக்கு வரக்கூடிய ராகு வந்து அடி மனசில் பயத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு வந்து ஒரு சில தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பாரு, ஜெரிமான கோளாறுகளை கொடுப்பார். ஸோ இந்த மூணு விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மூணு விஷயந்தான் உங்களுக்கு இப்போதைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து குரு அதிசாரமாக ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் போகிறார். எதுக்கு போகிறாருன்னா கடகராசிக்கு போகிறார். அது உங்கள் ராசிக்கு எட்டாவது வீடு. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் விபத்து, வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் அவர் எட்டாவது வீட்டுக்கு போகிறதுனால எட்டாவது வீடுன்றது வந்து ஆயுள்ஸ்தானம்னு வச்சா கூட அந்த ஆயுள்ஸ்தானாவது உங்களுடைய லக்னத்திலே இருக்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னேன். அது மாதிரி நீர்நிலைகளில் நீங்கள் போய் குளிக்கிறது, ஜலதோஷம், தலைவலி இது மாதிரி வர்றது, ஜுரம் வர்றது, டைஃபாய்டு இது மாதிரியான விஷயங்கள் வர்றது, இதெல்லாமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் எட்டாவது வீட்டில் இருக்கிற குரு உங்களுக்கு ரெண்டாவது இடத்த பார்க்குறாரு, உச்ச குருவாக பார்க்குறனா பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றமான பலன் கிடைக்கும், சூப்பர் பலன் கிடைக்கும் பொருளாதார ரீதியாக. அதனால் அதே மாதிரி நீங்கள் வந்து இடம், நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கு விவசாய சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். மறைமுகமான வருமானங்கள் பெருகும். உங்கள் மறைமுகமான வருமானங்கள், நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, இன்னொரு வேலை மூலமாக காசு சம்பாதிக்கிறதுக்கு அந்த வேலை மூலமாக உங்களுக்கு நிறையா, இப்போ வேலை பார்க்குறவங்க சைட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு சில பேர் ட்ரேடிங் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மறைமுக வருமானங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக நல்ல நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த வருஷம். ஸோ எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு மிகச்சிறந்த பொற்காலமாக அமையும். ஸோ தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா இந்த இதில் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் இடத்துல சனி பகவான். ஏன்னா அவர் சனி பார்வை வருது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு, அர்த்தாஷ்டம சனியாக பார்க்குறார். அதே மாதிரி வந்து குரு பகவான் வந்து எட்டுக்கு எட்டாம் இடத்துக்கு போகக்கூடிய அந்த மாதங்கள். ஸோ அதனால் இந்த இந்த மாதங்கள் வந்து சனி பகவான் அங்கே இருக்கிறதுனால பொதுவாக சனி பகவானுக்கு பெருமாளை வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லாட்டினா சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்க நவக்கிரகங்களை போய் ஒம்பது விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி ஒம்பது முறை சுற்றி வந்தீங்கன்னா நல்லது. இதை நீங்கள் பண்ணிக்கிட்டாலே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த வருஷம் உங்கள் அனைவருக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.